உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற? எனக்கு தெரியாது. உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
பாவம் லவ் டுடேல இந்த கடைசி சீன் எவ்வளோ எமோஷ்னலான சீன், அது எப்படி பண்ணி வச்சிருக்கானுங்க பாருங்க. உனக்கு என்ன பிரச்சனை, மண்டையிலே பிரச்சனையோ என்னிடம் சொல்லு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்காங்க. பாவம்.
ஏ மின்னலே ஏ மின்னலே கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கந்தலே சக்கரே என் சக்கரே மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சிதே மௌனமே ஸ்நேகமோ பிரேமமோ ஏதில.
டேலண்ட் பர்சன். ஏ ஆமாம், நான் கூட அப்படிதான். இப்போ வந்து பாய்ஸ் பாடுற மாதிரி சீன் வந்துச்சுன்னா அப்படியே நார்மலாக பாடுவேன். இதுவே கேர்ள்ஸ் பாடுற மாதிரி சீன் அப்படியே கேர்ள் மாதிரியே பாடுறேன் அப்படின்னு சொல்லி ஆ அப்படின்னு சொல்லி கத்திட்டுலாம் இருப்பேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த மாதிரி வேலையை தான் பண்ணுவீங்க. ஸோ அப்படி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு வந்து நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்கக்கிட்ட ஒரு கொஷின் கேட்கணும். இப்போ என்னை பார்த்தா அந்த சங்கம் படத்தில் ஒரு ஹீரோயின் வருவாங்கள்ல விந்தியா, அவங்கள மாதிரியா இருக்கேன். நிறைய பேர் என்னை பார்த்துட்டு அப்படி தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு என்னை பார்த்து அப்படி தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து என்னை பார்த்து சில்க் சுமிதா மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்க. இது என்ன சில்க்குக்கு வந்த சோதனை, நானே சுளுக்கு வந்த மாதிரி கிடக்குறேன், என்னை பார்த்து சில்க்குன்றாங்க. பை.